Emthamizh உறவுகளே வணக்கம். France செய்திகள். Paris இருபது இருபத்தி நான்கு ஒலிம்பிக் சுடர் பிரான்சுக்கு புறப்பட்டிருக்கிறது. இருபது இருபத்தி நான்கு Paris ஒலிம்பிக் விளையாட்டு போட்டிக்காக Velum என்ற பாய்மர கப்பலில் ஒலிம்பிக் சுடர் கிரீஸில் இருந்து கொண்டு வரப்படுகின்றது. Velum கப்பல் இருபது இருபத்தி நான்கு Paris விளையாட்டுப் போட்டிகளுக்காக ஒலிம்பிக் சுடருடன் ஏப்ரல் இருபத்தேழு அன்று கிரீஸின் பைரஸ் துறைமுகத்தில் இருந்து புறப்பட்டுள்ளது. ஜூலை இருபத்தாறாம் தேதி ஒலிம்பிக் போட்டிகளின் தொடக்க விழாவுக்கு முன்னதாக ஆயத்த பணிகள் இறுதி வேகத்தை குறிக்கும் வகையில் Paris இருபது இருபத்தி நான்கு ஒலிம்பிக் சுடர் சனிக்கிழமை அன்று பிரான்சுக்கு கப்பலில் எடுத்து வரப்படுகிறது. Velum கப்பல் பதினோரு நாட்கள் பயணம் மேற்கொண்டு மே எட்டு அன்று மாசை நகரத்தை வந்தடைய இருக்கிறது. ஆயிரத்தி எண்ணூற்று தொன்னூற்றாறாம் ஆண்டு முதன் முதலில் நவீன ஒலிம்பிக் போட்டிகள் நடைபெற்ற ஏதென்ஸின் பனாதெனிக் மைதானத்தில் நடந்த விழாவில் கடந்த வாரம் பண்டைய ஒலிம்பியாவில் ஒலிம்பிக் சுடர் ஏற்றப்பட்டது. Paris ஒலிம்பிக் விளையாட்டு அமைப்பாளர்கள் வெள்ளிக்கிழமை சுடரை பெற்றுக் கொண்டனர். சனிக்கிழமை அன்று பிரேயாசில் நடந்த ஒரு சிறிய விழாவுக்கு பின்னர் கப்பல் France நோக்கி புறப்பட்டுள்ளது. France மாசை பழைய துறைமுகத்தை வந்தடையும் ஒலிம்பிக் சுடர் வரவேற்பு விழாவில் சுமார் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் பார்வையாளர்கள் கலந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஒலிம்பிக் சுடருடன் தொடங்கும் ஓட்டம் ஜூலை இருபத்தாறாம் தேதி செயின் நதியின் குறுக்கே நடைபெறும் விளையாட்டுப் போட்டிகளின் தொடக்க விழாவின் பொழுது ஒலிம்பிக் சுடர் ஓட்டம் நிறைவடையும். உலகெங்கிலும் உள்ள விளையாட்டு வீரர்களை ஏற்றிச் செல்லும் நூற்று அறுபது படகுகள் ஈஃபில் கோபுரத்தை நோக்கி ஆறு கிலோமீட்டர் பாதையில் பயணிக்கும். திறப்பு விழா நடைபெறும். உக்ரைன் காசா போர், ஹமாஸ் இஸ்ரேல் மோதல் என்பனவற்றின் எதிரொலியாக ஏற்பட்டுள்ள பாதுகாப்பு அச்சுறுத்தல்களுக்கு மத்தியில் Paris இல் ஒலிம்பிக் போட்டிகள் களை கட்டுகின்றன. ஒலிம்பிக் விளையாட்டுப் போட்டிகளை மூன்று லட்சத்துக்கும் அதிகமான பார்வையாளர்கள் நேரில் பார்வையிடுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. Paris ஒலிம்பிக் பாதுகாப்பு பணிகளுக்காக ஆயிரக்கணக்கான இராணுவம், போலீஸ் மற்றும் சிவிலியன் பணியாளர்கள் சேவையாற்ற உள்ளனர். பாதுகாப்பு பணிகளில் பங்களிக்குமாறு சுமார் நாற்பத்தைந்து வெளிநாடுகளை France அரசாங்கம் கேட்டிருக்கின்றது.
இனியதோர் மாலை பொழுதில் Paris இன் செயின் நதியில் மிதக்கும் கப்பலில் உங்கள் விருந்துபசார வைபவங்களை கொண்டாடினால் எப்படி இருக்கும்? உங்களது கற்பனையை நிஜமாக்கித் தருகின்றார் ஈசன். Paris நகரின் ரம்மியமான அழகினை ரசித்தவாறே ஈஃபில் டவரை இருமுறை வலம் வரலாம். உங்கள் விருந்து கொண்டாட்ட ஏற்பாடுகள் அனைத்தையும் நிறைவேற்றித் தருகின்றார் ஈசன் சுராஜ் திரத்த இந்தியன்.
உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனை சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant cinq saveurs. Ici, vous allez trouver cinq pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de onze heures jusqu'à quinze heures et après de dix-huit heures trente jusqu'à vingt-deux heures trente. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ முன்னூறு இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant cinq Saveurs à Bonneuil-sur-Marne, quatre avenue des vingt-huit Arpents, quatre-vingt-quatorze trois cent quatre-vingts à Bonneuil-sur-Marne.
கை தொலைபேசி பாவனையாளர்களின் உற்ற நண்பன் டி டி ஈசி கோ.
அன்பான Tamil மக்களே, உங்களுக்காக France நாட்டின் தபால் சேவையின் ஒரு பகுதி எங்களால் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. காதுனோட்டின் முன்பகுதி ஹுய்து ஃபோபுக் சென்டனியில் அமைந்துள்ள டிடி ஈஸிகோ நிறுவனத்தில் வாரத்தில் ஏழு நாட்களும் காலை ஒன்பது மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை தபால் சேவை இயங்கி வருகிறது. டிஹெச்எல் சேவையும் நம்மிடம் உள்ளது. முத்திரைகள் பெற்றுக்கொள்ளவும் பிரான்சின் அனைத்து பகுதிகளுக்கும் பொதிகளை அனுப்பிடவும் எங்களிடம் வருகை தாருங்கள்.
காதுனோ முன்பாக ரூது ஃபோபோக் சென்டனியில் டிடி ஈசி கோ.
வாரந்தோறும் உங்களை வரவேற்று மலிவு விலைகளில் உங்கள் தேவைக்குரிய பொருட்களை வழங்கி மகிழ்விக்கும் Paris புறநகர் ட்ரோன்சி சோழன் பல்பொருள் அங்காடியில் இவ்வார இறுதியில் நடைபெறும் மலிவு விற்பனையில் நீங்கள் இங்கே காணும் பொருட்கள் அனைத்தையும் இதே விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை உங்களுக்கு அறிய தருகின்றார்கள். அத்துடன் பல வகையான உணவுப் பொருட்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. இவ்வார இறுதி நாட்களில் மாத்திரமல்ல, எப்பொழுதும் நாடுங்கள் சோழன் பல்பொருள் அங்காடி ட்ரோன்சி. Paris இருபது இருபத்தி நான்கு ஒலிம்பிக் போட்டிகளுக்கு இடையூறு விளைவிக்கக்கூடிய பாதுகாப்பின்மை தொடர்பாக பிரெஞ்சு போலீஸ் சங்கம் எச்சரிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. ஜூலையில் Paris விளையாட்டுகள் தொடங்குவதற்கு முன்னர் ஒலிம்பிக் ஜோதி ஓட்டத்திற்கு இடையூறுகள் ஏற்படக்கூடும் என்று பிரெஞ்சு போலீஸ் சங்கம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. அறிவிக்கப்பட்ட ஆயிரத்து தொள்ளாயிரம் யூரோ என காவல்துறைக்கு உறுதியளிக்கப்பட்ட சிறப்பு ஒலிம்பிக் கொடுப்பனவுகள் தாமதப்படுத்தப்படுகின்றன. இந்த போனஸ் சலுகை பிரெஞ்சு பிரதமர் அலுவலகம், பொருளாதார அமைச்சகம் என்பனவற்றால் அறிவிக்கப்பட்டது. ஆனால் இது தற்பொழுது தாமதப்படுத்தப்பட்டு வருவதாக அலையன்ஸ் யூனியன் கூறியுள்ளது. வியாழன் அன்று ஓர் ஆர்ப்பாட்டம் திட்டமிடப்பட்டுள்ளதாக தொழிற்சங்கம் எச்சரித்ததோடு ஜோதி ஓட்டத்திற்கு சாத்தியமான இடையூறுகள் உட்பட மேலும் நடவடிக்கைகள் ஏற்படலாம் என்று சுட்டிக்காட்டியுள்ளது.
பாரம்பரிய கோடை விடுமுறை காலத்தில் பணிபுரியும் பொதுத்துறை ஊழியர்களுக்கான ஒலிம்பிக் போனஸ் தொடர்பான பேச்சுவார்த்தைகளை நடத்தும் பொழுது பிரெஞ்சு அதிகாரிகளுக்கு இத்தகைய எச்சரிக்கை இக்கட்டான நிலையை எடுத்துக்காட்டுகிறது. சிவில் சர்வீஸ் ஊழியர்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் மிகப்பெரிய தொழிற்சங்கமான சிஜேதே ஜூலை இருபத்தாறு முதல் ஒலிம்பிக் போட்டிகள் நடைபெறும் காலம் முழுவதும் அதன் உறுப்பினர்களிடையே வேலை நிறுத்த அச்சுறுத்தலை அறிவித்துள்ளது. மே எட்டு புதன்கிழமை மாசையில் ஜோதி ஓட்டம் தொடங்க திட்டமிடப்பட்டுள்ளது. ஜூலை இருபத்தாறு அன்று இருபது இருபத்தி நான்கு ஒலிம்பிக் போட்டிகளின் தொடக்க விழாவுக்கு பரிசை வந்தடைவதற்கு முன் சுடர் நாடு முழுவதும் பயணிக்க உள்ளது. பரிசில் நடைபெற இருக்கும் ஒலிம்பிக் உண்மையில் ஓர் நூற்றாண்டில் முதல் முறையாக இருக்கும். மேலும் ஜூலை இருபத்தாறு முதல் ஆகஸ்ட் பதினொன்று வரை நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. அதைத் தொடர்ந்து பராலிம்பிக்ஸ் ஆகஸ்ட் இருபத்தெட்டு முதல் செப்டம்பர் எட்டு வரை நடைபெறவுள்ளது. Paris ஒலிம்பிக் போட்டிகளின் பொழுது ரஷ்ய நாட்டின் ஒலிம்பிக் போட்டியாளர்கள் எவரும் இருக்க மாட்டார்கள் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. Paris ஒலிம்பிக் ஐரோப்பிய கூட்டமைப்பு இதனை தெரிவித்துள்ளது. நடுநிலை பதாகையின் கீழ் தகுதியானவர்கள் ஐரோப்பிய தகுதி சுற்றுக்கு வராத பின்னர் ரஷ்யா அல்லது பெலாரஸில் இருந்து எந்த ஒலிம்பிக் வீரர்களும் Paris ஒலிம்பிக்கில் பங்கேற்க மாட்டார்கள். ரஷ்யா, பெலாரஸ் ஆகிய நாடுகளின் விளையாட்டு வீரர்களுக்கு இது துரதிருஷ்டவசமானது. ஒலிம்பிக்கில் சேர்வதற்கான திகதி கடந்துவிட்டது. அவர்கள் வராததற்கான காரணம் தெரியவில்லை. அதை விளக்க அதிகாரப்பூர்வ கடிதம் எதுவும் இல்லை. ரஷ்யாவின் ஒலிம்பிக் வீரர்கள் கடந்த ஆண்டு சர்வதேச ஒலிம்பிக் குழு நிர்ணயித்த முன்மொழியப்பட்ட திருப்பும் வடிவமைப்பை நிராகரித்து மீண்டும் சர்வதேச போட்டிக்கு வர அவர்கள் ஒலிம்பிக் தகுதி நிகழ்வுகளை புறக்கணிக்கும் வாய்ப்பை ஏற்படுத்தினார். ரஷ்ய ஒலிம்பிக் குழுவின் தலைவர் நான்கு முறை ஒலிம்பிக் சம்பியனானவர். சில விளையாட்டு வீரர்கள் ஒலிம்பிக் தங்கப் பதக்கம் வென்ற தனது சொந்த மகள் சோஃபியா உட்பட போட்டியிட தடை விதிக்கப்பட்டதை அடுத்து புறக்கணிக்கப் போவதாக அச்சுறுத்தியிருந்தார்.
சைவ உணவு பிரியர்களே, Paris கார்துனோர் லாச்சப்பேலில் உங்களை அன்புடன் வரவேற்க காத்திருக்கிறது சென்னை தோசா. தமிழகத்தில் மணக்கும் அறு சுவையை பாரிஸிலும் அனுபவித்து மகிழ கார்தனோர் சென்னை தோசாவுக்கு வாருங்கள். அனைத்து சைவ உணவு வகைகளையும் குடும்பத்துடன் குதூகலித்து ரசித்து ருசித்து உண்ணலாம். சுத்தமும் சுகாதாரமும் நிறைந்த சூழல், அன்புடன் பரிமாறும் பணியாளர்கள். Paris பத்து லாச்சப்பல், கார்தனோர் ரூ து ஃபோபோக் சென்டனி நூற்றி அறுபத்தி எட்டாம் இலக்கத்தில் சென்னை தோசா, அறு சுவையின் மறுபெயர்.
மோகன் ஜுவல்லரி மார்ட்டில் நீங்கள் தெரிவு செய்த நகைக்கான பணத்தை ஒரே முறையிலும் செலுத்தலாம், அல்லது மூன்று முறையாக, அல்லது நான்கு முறையாக, அல்லது பத்து முறையாக, அல்லது பன்னிரண்டு முறையாகவும் கூட நீங்கள் பணத்தை செலுத்தலாம்.
மோகன் ஜுவல்லரி மார்ட், இருநூற்றி ஒன்று ரூ து ஃபோபோக் சென்டனி, Paris பத்து. மோகன் ஜுவல்லரி மார்ட்.
பிரான்சில் வர்த்தக நிலையங்களுக்கு பொருட்கள் விற்பனை பதிவு உபகரணங்கள், மெஷின் ஆ கேஷ், தராசு, பலான்ஸ் பொருத்துவதற்கு France அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்டவர்கள் நோஃப்தா. வியாபார நிலையங்களுக்கு தன்னியக்க விற்பனை பதிவு உபகரணங்கள், மெஷினா கேஷ் ஆட்டோமேட்டிக் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் இணைப்புகளை மேற்கொண்டு தருகின்றார்கள். எப்பொழுதும் தொடர்பு கொள்ளலாம், Tamil இல் பேசலாம். நொஃப்தா சைபர் ஏழு ஐந்து இரண்டு ஐந்து எட்டு ஐந்து இரண்டு எட்டு ஏழு. நொஃப்தா. Paris La Chapelle V T Cash and Carry, Paris புறநகர் காஸ்லே கோனியஸ் விடி சூப்பர் ஸ்டோர் இரண்டு நிறுவனங்களிலும் இப்பொழுது உணவு தயாரிப்பு பொருட்கள் அனைத்தும் மலிவு விலைகளில் கிடைக்கின்றன. உங்கள் சமையல் அறைக்கு தேவையான அத்தனை பொருட்களையும் இப்பொழுது என்றும் இல்லாத வகையில் மலிவு விலைகளில் நீங்கள் வாங்கிட V T Cash and Carry La Chapelle, V T super store காஸ்லே கோனேஷ். பாரிஸில் ஒலிம்பிக் போட்டிகளுக்கான பணிகள் வேகப்படுத்தப்பட்டு வருகின்றன. செயின் நதியை சுத்தப்படுத்துதல் பெரும் சவாலாகவே அமைந்துள்ளது. ஆனால் செயின் நதி போட்டிக்கு தயாராகிவிடும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதேவேளை Paris மெட்ரோ டிக்கெட்டுகளின் விலை உயர்வடைவது தொடர்பான அறிவித்தல் இப்பொழுது வெளியாகி இருக்கிறது. ஒலிம்பிக் போட்டி சரியான நேரத்தில் ஆரம்பிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. Paris இருபது இருபத்தி நான்கு ஒலிம்பிக் போட்டிகளுக்கான சின்னமான ஒலிம்பிக் பிரியஸ் பிரான்சின் Paris ஈஃபில் கோபுரத்தின் பின்னணியில் இது காணப்படுகின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. இது பிரெஞ்சு வரலாற்றில் சுதந்திரத்தின் அடையாளமாக இருக்கும் ஆடைகளின் ஒரு பொருளை அடிப்படையாக கொண்டது. Paris இருபது இருபத்தி நான்கு ஒலிம்பிக் போட்டிகளின் ஏற்பாட்டாளர்கள் இந்த ஆண்டின் மிகப்பெரிய விளையாட்டு நிகழ்வை ஒளி நகரத்தின் மையத்தில் கொண்டு வருவதை நோக்கமாக கொண்டுள்ளனர். Paris இருபது இருபத்தி நான்கு ஒலிம்பிக்கு இன்னும் மூன்று மாதங்கள் உள்ள நிலையில் விளையாட்டுக்கள் சரியான நேரத்தில் நடைபெறும். விளையாட்டு வீரர்களுக்காக Paris தயாராக உள்ளது. பதினைந்து மில்லியனுக்கும் அதிகமான சுற்றுலா பயணிகளை வரவேற்கும் வகையில் ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. விளையாட்டுகளின் பொழுது பார்வையாளர்களுக்கு சுரங்கப்பாதை விலைகள் இரு மடங்காக உயர்த்தப்பட்டுள்ளன. ஒரு ஒற்றை பயண மெட்ரோ டிக்கெட்டின் விலை நான்கு யூரோ. Paris இருபது இருபத்தி நான்கு பாஸ் எனப்படும் புதிய பாஸ், இது பயணிகள் பாஸ், Paris உட்பட முழு Ile-de-France பகுதியிலும் பயணிக்க அனுமதிக்கிறது. ஒரு நாளைக்கு பதினாறு யூரோ செலவாகும். பொதுவாக ஒற்றை பயணத்திற்கு இரண்டு புள்ளி ஒன்று சைபர் செலவாகும். மாதாந்த பாசுக்கு எண்பத்தி நான்கு புள்ளி ஒன்று சைபர் செலவாகும்.
வருடாந்த டிக்கெட்டுகள், மாதாந்த டிக்கெட்டுகள் வைத்திருப்பவர்கள் பாதிக்கப்பட மாட்டார்கள். இந்த விலை உயர்வு சுற்றுலா பயணிகளை சுரண்டுவதாக போக்குவரத்து அதிகாரிகள் விமர்சனங்களை எதிர்கொண்டுள்ளனர். இருப்பினும் இந்த அதிகரிப்பு பார்வையாளர்களின் எண்ணிக்கையில் எதிர்பார்க்கப்படும் எழுச்சியை சமாளிக்க உதவும் என்று அவர்கள் தெரிவித்துள்ளனர்.
தங்க நகைகளை வரியின்றி வாங்கிட வரவேற்கிறது லா ஷபெல் ஈசன் ஜுவல்லரி. இந்தியா, இலங்கை, பிரிட்டன், சுவிட்சர்லாந்து உட்பட ஏனைய நாடுகளில் இருந்து சுற்றுலா பிரயாணிகளாக France வரும் நீங்கள் வரியின்றி டாக்ஸ் ஃப்ரீயாக தேவையான அழகான தங்க நகைகளை கொள்முதல் செய்திட உங்களை வரவேற்கிறது ஈசன் ஜுவல்லரி. இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
வீட்டு சமையல் விதமிதமாக அமைய விரும்பும் மளிகை பொருட்கள் அனைத்தும் லா சப்பல் விஎஸ்கோவிலிருந்து உங்கள் வீட்டுக்கு வந்து சேர்க்கின்றது. ஒரு முறை அழையுங்கள், உங்கள் தேவைகளை பதிவு செய்யுங்கள். விஎஸ்கோ லா சப்பல்.
பலஸ்தீன பல்கலைக்கழகத்திற்கு ஆதரவான போராட்டம் America வில் இருந்து பிரிட்டன், France வரை பரவியிருக்கின்றது. காசா மீது இஸ்ரேலின் குண்டுவீச்சுக்கு நடவடிக்கை எடுக்குமாறு மாணவர்கள், ஆர்வலர்கள் கூறுவதால் லண்டன், Paris நகரங்களில் பதட்டம் அதிகரித்துள்ளது. டெக்சாஸ் பல்கலைக்கழகத்தில் பலஸ்தீன ஆதரவு போராட்டத்தின் பொழுது ஆர்ப்பாட்டக்காரர்கள் குவிந்தார்கள். டெக்சாஸ் மாநில துருப்புக்களும் கடமையில் ஈடுபட்டார்கள். காசா மீது இஸ்ரேலின் குண்டுவீச்சுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க கோரி ரசல் குழு மாணவர்கள் முகாம் ஒன்றை அமைத்ததால் பலஸ்தீன ஆதரவு எதிர்ப்புகள் வெள்ளிக்கிழமை America வில் உள்ள பல்கலைக்கழகங்களில் இருந்து France, பிரிட்டன் ஆகிய நாடுகளுக்கு பரவியது. யூனிவர்சிட்டி காலேஜ் லண்டன் மாணவர்கள் அமெரிக்க கல்லூரி வளாகங்களில் கோபத்தை பிரதிபலிக்கும் வகையில் வோவிக் பல்கலைக்கழகத்தின் மையத்தில் மைதானத்தை ஆக்கிரமித்து ஒரு குழுவால் கூடாரங்கள் அமைக்கப்பட்டன. பிரான்சின் அரசியல் உயர் அடுக்கின் இனப்பெருக்க களமாக கருதப்படும் சயன்ஸ் போ பல்கலைக்கழகத்தை மாணவர்கள் வெள்ளிக்கிழமை ஆக்கிரமித்தனர். காசா இனப்படுகொலைக்கு உடந்தையாக இருக்கும் பல்கலைக்கழகங்கள் மற்றும் நிறுவனங்கள் உடனான அதன் உறவுகளை துண்டிக்க மற்றும் வளாகத்தில் பலஸ்தீனிய ஆதரவு குரல்களை ஒடுக்குவதை முடிவுக்கு கொண்டுவர குடியரசுத் தலைவர் Emmanuel Macron, பிரதமர் கேப்ரியல் அத்தால் பங்கேற்கும் சயின்ஸ் போ பல்கலைக்கழகத்திற்கு மாணவர்கள் வேண்டுகோள் விடுத்திருந்தார்கள். காசாவில் நடந்து வரும் மோதல்கள் குறித்து பல்கலைக்கழக நிர்வாகத்தின் மௌனத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் இவை அனைத்தும் பல நாட்களுக்கு முன்னர் தொடங்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. France பலஸ்தீன நட்பு குழுவை உருவாக்குவது குறித்து தேசிய சட்டமன்ற அலுவலகம் ஆய்வு செய்ய உள்ளது. தற்போதைய France பலஸ்தீன ஆய்வுக்குழுவை நட்பு குழுவாக மாற்றலாமா வேண்டாமா என்பதை முடிவு செய்ய மே பதினைந்தாம் தேதி வாக்கெடுப்பு நடத்தப்பட உள்ளது.
France பலஸ்தீன நட்பு குழுவை உருவாக்குவது குறித்து தேசிய சட்டமன்றத்தின் அலுவலகம் ஆய்வு செய்யும் என்று France எம்ஃபோ அரசியல் சேவை ஏப்ரல் இருபத்தேழு சனிக்கிழமை அன்று வெளிப்படுத்தியுள்ளது. France இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருப்பது போல் தற்போதைய France பலஸ்தீன ஆய்வுக்குழுவை நட்பு குழுவாக மாற்றலாமா வேண்டாமா என்பதை முடிவு செய்ய மே பதினைந்தாம் தேதி வாக்கெடுப்பு நடைபெற இருக்கிறது. பலஸ்தீனத்திற்கு நீதி கோரப்படுகிறது. சயின்ஸ் போ பரிசை தடுப்பது குறித்த பதட்டங்களில் சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அணுகுமுறைக்கு ஆதரவாக உள்ளனர். France பலஸ்தீனத்தை அங்கீகரிப்பதற்கான மற்றொரு படியாக இதை பார்க்கிறார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உங்களுக்கு கட்டாயமா எந்த சந்தோஷத்தை சொல்ல வேணும். முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேலால நான் France ல இருக்கிறேன். எத்தனோ இன்சூரன்ஸ் கம்பெனில இந்த காசை போட்டிருக்கிறேன். ஒரு நாள் கூட எடுக்க இல்ல. இங்க எங்கட தம்பியாக்கள் ஸ்மார்ட் அசூரன்ஸ் ஒரு அசூரன்ஸ் கம்பெனியை திறந்திருக்கிறோம். எங்க வந்தேன் கிட்டடியிலே எந்த வீட்டு ஜன்னலை உடைச்சு போட்டாங்க. வந்து தம்பிட்ட சொன்னேன். அவர்கிட்ட வந்து ஒரு போன் ஒன்று ஃபில்லப் பண்ண சொன்னேன். மூன்றே மூன்று நாளுல பேங்கில காசை வந்து விழுந்துட்டு அதுதான் நன்றி சொல்றதுக்கு வந்தேன் நான். இந்த இடம் எங்க இருக்குன்னு யோசிக்கிறீங்களோ? அகோசில காடிலிஸ்ட் ஆத்ரோவாதுல கேர்தினோத் ஓ மில்லியூ நடுவில வாங்கோ, Tamil இல கதைக்கலாம். அற்புதம், அதிசயம், உண்மை. வாங்கோ.
விரயங்கள் ஸ்மார்ட் அஷோ காப்புறுதி நிறுவனம், நூற்று முப்பது ருதுபோக் சென்டோனி, Paris பத்து. நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ருது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். பிரான்சில் அப்பா சிவனே இது ஒரு வர்த்தக நிலையம் மட்டுமல்ல. Paris நகருக்கு வருவோரும் பிரான்சில் வாழ்ந்து வருவோரும் வருகை புரிய வேண்டிய, பார்த்து மகிழ வேண்டிய ஓரிடம் அப்பா சிவனே. காட்சியகமாக, களஞ்சியமாக, தோட்டமாக மாத்திரமல்ல, உங்கள் வீட்டு தேவைப் பொருட்கள், உங்களுக்கான ஆடை திணுசுகள் அனைத்தையும் மிக மலிவான விலைகளில் பூர்த்தி செய்யும் வர்த்தக மையம் அப்பா சிவனே. ஐம்பத்தெட்டு கேதுலா மரின், தொன்னூற்று மூன்று நானூற்று ஐம்பது, லீல் செந்தோனி, France.